உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன பதினான்கு மாதங்களான கிடேரி கன்றுங்க. இந்த கன்றின் வயதுன்னு பார்த்திங்கன்னா பதினான்கு மாதம் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கழிப்புச்சுகளும் எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. நல்ல ஒரு தரமான வர்க்கத்தில் உள்ள கிடேரிங்க. நல்ல ஒரு மயிலை நிறம், நல்ல வர்க்கம் உம்பளச்சேரி இன கிடேரியிலேயே. எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கட்டலாம். குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாங்க. மிரள்றது அதெல்லாம் எதுவும் கிடையாது. பாய்ச்சல் குணம்லாம் கிடையாதுங்க. நல்ல ஒரு வர்க்கத்தில் உள்ள தரமான உம்பளச்சேரி இன கிடேரிங்க. ஒரு தரமான உம்பளச்சேரி இன மயிலை கிடேரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கிடேரியை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரி இருக்கும் இடம்னு பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு ஏன்னு பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.